எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு புதினா டீ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த புதினா டீ வந்து நிறைய நமக்கு நன்மைகள் செய்யுதுங்க. நீங்கள் காலையில் குடிக்கிற காஃபி டீக்கு பதிலாக அந்த மாதிரி புதினா டீயெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்பு நல்லா டீடாக்ஸ் பண்ணும். கெட்ட கழிவுகளை வெளியேற்றுற சக்தி வந்து இந்த புதினா டீக்கு இருக்குது. ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு வந்து நான் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணியில் வந்து நான் ஒரு குத்து அளவுக்கு, அதாவது ஒரு கைப்பிடி ஃபுல்லான்னு சொல்லி எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு புதினா இலைகள், ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள் அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காவை நல்லா துருவிட்டு அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் நல்லா துருவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து ஓமம், இதெல்லாம் தான் இன்றைக்கி ஆட் பண்ண போகிறேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இதை நல்லா கொதிக்க வைக்கணும். இது வந்து தண்ணியில் நல்லா தர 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 தரன்னு கொதித்து அந்த எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கணும். அந்த அளவுக்கு இது நல்லா கொதிக்கிற அளவுக்கு விட்டுக்கோங்க. இது வற்றி வரணும்லாம் அவசியம் இல்லை, அந்த எசன்ஸ் இறங்கினா போதும். நம்ம இஞ்சியெல்லாம் துருவி தான் போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் அது நல்லா அந்த கொதித்து வந்தாலே நமக்கு போதும். ஸோ நல்லா கொதிக்க விட்ருங்க. கொதிக்க வச்சுட்டு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வந்து நீங்கள் இந்த தண்ணி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத கெட்ட கழிவுகள் வந்து வெளியேறும். இது வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து நீங்கள் குடிக்கலாம். இந்த கெட்ட கழிவுகளை நம்ம வெளியேற்றிட்டோம்னாலே நிறைய டிசீஸ் வந்து நமக்கு வந்து வராமல் பார்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்ருங்க. உடனே ஃபில்ட்ரு பண்ண வேண்டாம். நல்லா நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே உள்ளே அப்படியே நல்லா மூழ்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு அது நல்லா அப்படியே அடியில் தங்கினதுக்கப்புறமா தெளிஞ்சிருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை நீங்கள் குடிச்சிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் இதில் கொஞ்சமாக லெமன் சேர்த்து கூட குடிக்கலாம். நான் இன்றைக்கி லெமன் சேர்க்கலை. ஸோ நீங்கள் இதை வார வாரம் சின்ன குழந்தைங்கள்லேருந்து அளவு கொஞ்சம் குறைச்சி பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். இது குடிக்கிறதுனால நல்ல பசி எடுக்கும். பிள்ளைங்களுக்கு இந்த மந்தமாக சாப்பிடாம இருப்பாங்க தெரியுமா, அவங்களுக்குலாம் அளவாக கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா அவங்களுக்கு பசி எடுக்கும். இதை குடிச்சிட்டு வேறு எதுவுமே நீங்கள் பால் கொடுக்கவோ அந்த மாதிரி கொடுக்காதீங்க. இதை குடிச்சிட்டு நல்லா ஃப்ரீயாக விட்ருங்க. ஸோ கொஞ்ச நேரத்துலேயே அவங்களுக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பித்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த டீ நம்ம குடித்தாலுமே ஒரு ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணலாம். நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். நீங்கள் குடித்து பார்த்தீங்கன்னா அதை ஃபீல் பண்ணலாங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்னு நினைக்கிறேன் இது. ஸோ சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.